ஓகேவா? அனைவருக்கும் வணக்கம். இப்போ குரூப் 2 2A மெயின்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தாசில்தாரின் பணிகள் இதை நம்ம வந்து பார்க்கிறோம். தாசில்தார் அப்படின்னா தாலூக் என்றால் நம்ம தமிழ் என்ன சொல்ற வட்டம், வட்டத்தை ஆட்சி செய்யக்கூடியவர் வட்டாட்சியர் என்று இவர் அழைக்கப்படுகிறார். தமிழ்நாட்டுல 317 தாலுக் இருக்குது. தமிழ்நாட்டுல 317 வட்டம் இருக்குது. அதனால 317 வந்து பாத்தீங்கன்னா ரெகுலர் தாசில்தார் சொல்லி 317 பேர் இருப்பாங்க. சோ இவர்களை பொறுத்தவரை ஓவரால் ரூரல் அட்மினிஸ்ட்ரேஷன் இவர் கண்ட்ரோல தான் வரும். ஓவரால் ரூரல் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய கண்ட்ரோல தான் வரும். ரொம்ப முக்கியமான 3 ஃபங்க்ஷன் சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, அதாவது கலெக்ஷன் ஆஃப் லேண்ட் டாக்ஸ், நிலவரியை வசூல் செய்வதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய முக்கியமான ஒரு பணி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். So tahsildar always associated with revenue inspectors, வருவாய் ஆய்வாளர்கள். இந்த வருவாய் ஆய்வாளர்களை வைத்துதான் அவர்கள் வந்து அனைத்து பணிகளையும் வந்து மேற்கொள்வார்கள். வருவாய் ஆய்வாளர்கள், கிராம நிர்வாக அலுவலர்கள் இவர்கள் வந்து என்ன பண்றாங்க, மேற்பார்வை செய்வது தாசில்தாருடைய முக்கியமான ஒரு பணி. சோ லேண்ட் டாக்ஸை கலெக்ட் பண்றது, நில வரியை கலெக்ட் பண்றது அப்படின்னு சொல்றோம். சோ இந்த வருவாய் ஆய்வாளர் அதுல வந்து முக்கியமான ஒரு ரோல் வந்து பிளே பண்றாங்க. வருவாய் ஆய்வாளர் வந்து பாத்தீங்கன்னா தாலுகாக்கு கீழே நிறைய ஃபிர்கான்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல 1196 ஃபிர்கா இருக்குது. 1196 ஃபிர்கா அப்படின்னா தமிழ் என்ன சொல்றோம், குறு வட்டம் அப்படிங்கிறோம். தாலுகா என்றால் வட்டம், அதை ஆட்சி செய்பவர் தாசில்தார். ஃபிர்கா என்றால் குறுவட்டம், அதை ஆட்சி செய்பவர் வருவாய் ஆய்வாளர் அப்படின்னா ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க. 1196 குறுவட்டம், 1196 ஃபிர்கா இருக்குது. சோ அங்க இருக்கக்கூடிய ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஆபீசர் தான் வந்து வருவாய் ஆய்வாளர், ரெவன்யூ இன்ஸ்பெக்டர். அதுக்கு கீழே விஏஓ, கிராம நிர்வாக அலுவலர்கள் 15,398 கிராமங்கள் தமிழ்நாட்டில் இருக்குது, 15,398. சோ ஒரு விஏஓ அப்படின்னா வில்லேஜ் கலெக்டர் அப்படிங்கிறாங்க. சோ தாசில்தார்னா தாலுக் கலெக்டர் அப்படிங்கிறாங்க. ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் வந்து ஃபிர்கா கலெக்டர் அப்படிங்கிறாங்க. சோ எதுக்காக சொல்றோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அனைத்து வகையான ஃபங்க்ஷன்ஸும் இவர்கள் கண்ட்ரோல வரும். உதாரணமா ஒரு வில்லேஜ்ல வந்து எத்தனை மரம் இருக்குது அப்படின்னு கணக்கு கொடுக்கக்கூடிய கணக்கெடுத்து அதை வந்து ஒப்படைக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? விஏஓக்கு இருக்குது. அதை சரிபார்க்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது? வருவாய் ஆய்வாளர் இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் மேற்பார்வை பண்ணக்கூடிய ஒரு அதிகாரம் யாருக்கு இருக்குதுன்னு சொல்லி கேட்டீங்கன்னா தாசில்தாருக்கு இருக்குது. ஒரு ஊர்ல வந்து எவ்வளவு மரம் இருக்குது, ஒரு ஊர்ல எவ்வளவு ஆடு மாடு இருக்குது, அதில் வேளாண் நிலங்கள் வந்து எந்தெந்த வகையில் வகைப்படுத்தப்பட்டுள்ளன, அந்த சம்பந்தமான லேண்ட் ரெக்கார்ட்ஸ், சோ எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா இவர்கள் கண்ட்ரோல தான் வரும். தாசில்தார் ஒரு முக்கியமான ஒரு பணி. அப்புறமா வந்து பட்டா மாற்ற பதிவேடு, அதாவது லேண்ட் டிரான்ஸ்பர் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். சோ லேண்ட் அதாவது ஒரு நில எடுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. லேண்ட் வந்து பாத்தீங்கன்னா கையகப்படுத்துதல். ஒரு அரசாங்க ப்ராஜெக்டுக்காக ஒரு அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ரோடு போடணும் அப்படிங்கிற ஒரு அரசாங்க ப்ராஜெக்டுக்காக நிலத்தை கையடக்கும் பணி, கையெடுக்கும் பணி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க கண்ட்ரோல்ல தான் வரும். அப்புறமா ரொம்ப முக்கியமாக வந்து இயற்கை பேரிடர் மையங்களில் நிவாரண பணிகளை மேற்கொள்ளுதல். அதாவது பாத்தீங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அந்த ரிலீஃப் மெஷர்ஸ் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்றோம். சோ எதுக்காக நம்ம சொல்றோம் அப்படின்னா ஒரு ஊர்ல வந்து உங்களுக்கு வந்து விஏஓ தான் எல்லாருக்குமே தெரியும். சோ டிசாஸ்டர் வந்துருச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா கலெக்டர் வந்தாருன்னா வேற விஏஓ தான் கேட்பாரு. அந்த அளவுக்கு இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முக்கியமான ரோல் பிளே பண்றாங்க. நிவாரண பணிகள் இவங்க மூலமா தான் பேசுவாரு. இப்போ வந்து பொங்கல் வரதுனால இலவச வேட்டி சேலை வழங்குதல், இலவச வேட்டி சேலை வழங்குதல் வந்து இவர்களுடைய முக்கியமான பணி. அது வேற எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் போகாது. இலவச வேட்டி சேலை வழங்குதல் வந்து பாத்தீங்கன்னா தாசில்தாருடைய முக்கியமான பணி. தாசில்தார் என்பவர் வந்து எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் என்று அழைக்கப்படுகிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா நீதி வழங்கும் அதிகாரமும் அவருக்கு இருக்கிறதுனால அவர் என்ன சொல்றாங்க, எக்ஸிகியூட்டிவ் மேஜிஸ்ட்ரேட் அப்படிங்கிற ஒரு பவர் அவருக்கு வந்து இருக்குது. உதாரணமா வந்து ஒரு என்கவுண்டர் நடக்குது, அந்த என்கவுண்டர் நடக்கக்கூடிய அந்த என்கவுண்டர் பண்ணலாம் அப்படிங்கிற அத ஒரு ஆர்டர் போடக்கூடிய ஒரு அதிகாரம் வந்து தாசில்தாருக்கு இருக்குது. நீங்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்புறம் திருநெல்வேலியில வந்து மாஞ்சோலை தோட்ட தொழிலாளர் பிரச்சனையில என்கவுண்டர், இந்த ரெண்டு இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த டெப்டி தாசில்தார் அப்படிங்கிறவங்க தான் என்ன பண்ணிருப்பாங்க, அவங்க பனிஷ் பண்ணிருப்பாங்க. சோ அந்த அதிகாரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் இருக்குது. இந்த துணை தாசில்தார் அப்படிங்கிறவங்க சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க. தூத்துக்குடி பிரச்சனையில நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, ஒரு ஆர்டிஓ ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர், ஒரு கோட்ட ஆட்சியர் சம்மதம் இல்லாமல் இவர்களால் அந்த அதிகாரத்தை கொடுக்க முடியாது. சோ ஒரு என்கவுண்டர் அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிஓ வந்து ரிட்டனா வந்து பாத்தீங்கன்னா தாசில்தாருக்கு நீங்க பவர் நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொன்னாதான் பண்ண முடியும். சோ எனிஹோ வந்து அந்த நேரத்துல சுடலாமா வேண்டாமா கேட்டிருக்க முடியாது. இதெல்லாம் வந்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சம்பந்தமா ஒரு சில இஷ்யூஸ். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடத்தும் அலுவலர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஒரு நம்முடைய சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பாத்தீங்க அப்படின்னா தேர்தல் நடத்தும் நேரங்கள்ல வந்து தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெஷல் தாசில்தார் ஒருத்தர் இருப்பாரு, எலெக்ஷன் தாசில்தார் அப்படிம்பாங்க. தேர்தல் நடத்துறதுல இவர்களுடைய ரோல் ரொம்ப முக்கியமான ஒரு ரோல். அந்த வாக்குச்சாவடி தயாரித்தல், வாக்கு எண்ணும் மையங்கள், அப்புறம் வாக்குச்சாவடி எந்திரங்கள், அந்த மிஷின்ஸ், இவிஎம், சோ எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஹேண்டில் பண்ணி அது எப்படி ஒர்க் பண்ணுது என்ன ஏது சொல்லி அந்த வட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் சம்பந்தமான அனைத்து விஷயங்களையும் எடுத்து பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஆபீசர் தான் வந்து பாத்தீங்கன்னா தாசில்தார். தனியாக அவரால் செயல்பட முடியாது. He has to accompany with revenue inspectors and village administrative officers அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்றோம். அப்புறம் ரொம்ப முக்கியமா வந்து கேஸ்ட் சர்டிபிகேட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ், ஜாதி சான்றிதழ் வழங்குதல். நீங்க ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா உங்க கையில வந்து ஜாதி சான்றிதழ் வச்சிருப்பீங்க. அதுல வந்து பேக்வேர்ட் கிளாஸ் பிசி அப்படி சொல்றோம் அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹெட் குவார்டர்ஸ் டெப்டி தாசில்தார் அப்படிங்கிறவர் கையெழுத்து போட்டிருப்பாரு. அதாவது தலைமையிடத்து துணை வட்டாட்சியர். ஒரு மாவட்டத்துல வந்து மாவட்டத்தின் தலைமையிடம் மதுரை மாவட்டத்தின் தலைமையிடம் மதுரையில இருக்குதுன்னா அங்க வந்து ஒரு தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் இருப்பார், ஹெட் குவார்டர்ஸ் டெப்டி தாசில்தார், HQDT அப்படிம்பாங்க. சோ அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா இல்லைன்னா ஜோனல் தாசில்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக ஒரு பிசி எம்பிசி சர்டிபிகேட்ஸ் வந்து கொடுப்பாங்க. பொதுவா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு. சோ அந்த மாதிரி வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பு, மிகவும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பு என்று சொல்லக்கூடிய அந்த ஜாதி சான்றிதழை வந்து யார் வழங்குவாங்க அப்படின்னா ஜோனல் டெப்டி தாசில்தார் அப்படிங்கிறாங்க. அதாவது ஜோன்ல இருக்கக்கூடிய ஒரு டெப்டி தாசில்தார் கொடுப்பாரு, இல்லைன்னா ஹெட் குவார்டர்ஸ் டெப்டி தாசில்தார், துணை வட்டாட்சியர், ஒரு பிசி எம்பிசி சர்டிபிகேட் கையெழுத்து போடக்கூடியது துணை வட்டாட்சியர். அப்புறம் ஒருத்தர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் அப்படின்னு சொல்லி வழங்கக்கூடிய அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குன்னா தாசில்தாருக்கு இருக்குது. அது மாதிரி ஒருத்தர் வந்து ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிகாரம் யாருக்கு இருக்குது, கையெழுத்து போட அதிகாரம் வந்து கோட்டாட்சியர் ஆர்டிஓக்கு இருக்குது. சோ அந்த கேஸ்ட் சர்டிபிகேட்லயே பிசி எம்பிசி ஆக இருந்தால் துணை தாசில்தார் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதிகாரம் இருக்குது. ஷெட்யூல் காஸ்டாக இருந்தால் தாசில்தாருக்கு அந்த அதிகாரம் இருக்குது. அண்ட் ஷெட்யூல் ட்ரைப், ஒருத்தர் வந்து ஷெட்யூல் ட்ரைப் சொல்லி சர்டிபிகேட் கொடுக்கணும்னா அந்த அதிகாரம் யாருக்கு இருக்குது, ஆர்டிஓக்கு இருக்குது, ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர். சோ இந்த அதிகாரங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கலெக்டர் கூட கிடையாது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதெல்லாம் வந்து ஸ்பெஷல் ஒரு powers of tahsildars, deputy tahsildars அந்த மாதிரி நம்ம சொல்றோம். சோ அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக வந்து அந்த வில்லேஜ்ல இருக்கக்கூடிய மரங்கள் எத்தனை இருக்குது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். சோ ரொம்ப முக்கியமா இவங்க வந்து ஜமாபந்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஜமாபந்தி என்றால் என்ன அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் மே மாதமும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜமாபந்தி, அந்த கணக்குகளை சரிபார்த்தல்.
எவ்வளவு லேண்ட் இருக்கு, என்ன ஏதுங்கிற கணக்குகளை சரிபார்த்தல் எல்லாமே இவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு டாஸ்கா இருக்கும். பொதுமக்களிடமிருந்து பெற்ற புகார்களின் அறிக்கையை தயார் செய்தல். உதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நம்முடைய ஒவ்வொரு மாசமும் வந்து ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை திங்கட்கிழமை கிரீவன்ஸ் டே பெட்டிஷன் அப்படிம்பாங்க. அதாவது மக்கள் குறை தீர்க்கும் நாள் ஒவ்வொரு வாரமும் நடக்கும். கலெக்டர் ஆபீஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கலெக்டர் தலைமையில் நடக்கும். அங்க இருந்து வரக்கூடிய மனுக்களை வந்து பெற்று அது எந்த தாலுகால இருக்கோ தாசில்தார்ட்ட கலெக்டர் ஒப்படைச்சிருவாரு. அதற்குண்டான அறிக்கையை தயார் செய்தது வந்து இவருடைய முக்கியமான பொறுப்பு. மண்டே பெட்டிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கிரீவன்ஸ் டே பெட்டிஷன் அப்படிம்பாங்க. இல்லைன்னா மனு மக்கள் குறை தீர்க்கும் நாள் அப்படிம்பாங்க. ஒவ்வொரு வாரமும் திங்கட்கிழமை நடக்கும். அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வியாழக்கிழமை, ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வியாழக்கிழமை மனுநீதி நாள் நடக்கும். மக்கள் குறை தீர்க்கும் முகாம் அப்படிங்கிறது கலெக்டர் ஆபீஸ்க்கு மக்கள் வருவாங்க. மனுநீதி நாள் என்பது each and every second Thursday, ஒவ்வொரு வாரமும் வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது வியாழக்கிழமை மனுநீதி நாள் என்பது மக்களை தேடி இந்த வருவாய் அதிகாரிகள் போவாங்க. சோ அந்த நேரத்திலுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த தாசில்தார் முக்கியமான ரோல் பிளே பண்ணுவாரு. லேண்ட் ரிஃபார்ம், நில சீர்திருத்தம் பற்றிய அடிப்படை தகவல்களை திரட்டுதல். சோ உங்களுக்கு வந்து அந்த காலத்துல வந்து கலெக்டர் அப்படிங்கிற ஒரு போஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்கியமா பேஸ்ட் ஆன் லேண்ட், லேண்ட் சம்பந்தமா என்ன இஷ்யூஸ் வந்தாலும் லேண்ட் டிஸ்பியூட் அப்படிம்பாங்க. நில சம்பந்தமான அனைத்து வகையான அந்த டிஸ்பியூட் எல்லாத்துக்குமே வந்து ஒரு டிஸ்ட்ரிக்டை பொறுத்தளவு கலெக்டர், ஒரு தாலுக்கை பொறுத்தளவு தாசில்தார், இவங்க தான் பொறுப்பு. அது ஒரு நில சீர்திருத்தம் கொண்டு வரோம், ஒரு 30 ஏக்கர் தான் வந்து ஒருத்தர் வந்து அதிகபட்சமா வச்சிருக்கணும், அதுக்கு மேல இருந்துச்சு 5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு 30 ஏக்கர் தான் லேண்டு, அதுக்கு மேல இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சிடணும்னு சொல்லி காமராஜர் லேண்ட் ரிஃபார்ம் ஆக்ட் கொண்டு வந்தாரு. சோ அந்த மாதிரி லேண்ட் ரிஃபார்ம் நில சீர்திருத்தம் வரும்போதெல்லாம் தாசில்தார் தான் வந்து பாத்தீங்கன்னா அது சம்பந்தமான அடிப்படை தகவல்களை வந்து திரட்டுவாங்க. கலைஞர் ஒரு சிஎம்மா இருக்கும்பொழுது 15 ஏக்கர் தான் லேண்டு, ஒரு 5 பேர் கொண்ட குடும்பத்துக்கு, அதுக்கு மேல இருந்துச்சுன்னா கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைச்சு கலைஞர் வந்து ஒரு லேண்ட் ரிஃபார்ம் ஆக்ட் கொண்டு வந்தாரு. சோ அந்த மாதிரி வந்து தகவல் திரட்டுறது எல்லாமே இவங்க பொறுப்பு. வருவாய் நடவடிக்கைகள் எடுத்தல், தேர்தல் பணிகள் ஏற்கனவே பார்த்தோம், எலெக்ஷன்ஸ் ரிஃபார்ம் வந்து பார்த்தோம், எலெக்ஷன் ஃபங்க்ஷன்ஸ். வருவாய் நடவடிக்கைகளை எடுத்தல், ஒரு என்க்ரோச்மெண்ட் இருக்குது, ஒரு லேண்ட் என்க்ரோச்மெண்ட் இருக்குது, அந்த சமயங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து இல்லைன்னா ஒரு ஜப்தி பண்ணணும். ஒரு கவர்மெண்ட் லேண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருத்தர் வந்து பிரைவேட் பார்ட்டி எடுத்திருக்கிறாங்க, அதை வந்து நம்ம வந்து ஜப்தி பண்ணணும். இந்த மாதிரி நடவடிக்கைகள் லேண்ட் சம்பந்தமாக, லேண்ட் ரெவன்யூ சம்பந்தமாக, வருவாய் நிர்வாகம் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள் கண்ட்ரோல் தான் வரும். அதனால தாசில்தார் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹைலி வந்து பாத்தீங்கன்னா ஒரு influential post, highly powerful post. So தமிழ்நாட்டை பொறுத்தளவு வருவாய்த்துறையை பொறுத்தளவு தாசில்தார், ஊரக வளர்ச்சித்துறையை பொறுத்தளவு பிடிஓ, காவல்துறையை பொறுத்தளவு இன்ஸ்பெக்டர் அண்ட் பள்ளி கல்வித்துறையை பொறுத்தளவு ஹெட்மாஸ்டர். சோ இவங்கெல்லாம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் 4 அதிகாரிகளும் தமிழ்நாட்டில் நிர்வாகத்தின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படுகிறார்கள். இவங்க இல்லைன்னா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப, அதனாலதான் நம்ம சொல்றோம் ஒரு 317 தாலுக்குல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாசில்தாருக்கு மேல இருக்கக்கூடிய ஆர்டிஓ, ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசர் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். பட் தாசில்தார் ஃப்ரீயா இருக்க முடியாது. ரெகுலர் தாசில்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து நீதி வழங்கும் அதிகாரம் இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒண்ணு. அண்ட் தாலுகாக்களை பொறுத்தளவு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய தாலுகாக்கள் புதுசு புதுசா பிரிக்கிறாங்க.
ஸோ பிரிக்கப்பட்ட தாலுகாவுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு வந்து தாசில்தார் என்னைக்குமே அது வந்து தாசில்தார் போஸ்ட் வேக்கண்டாவே இருக்காது தமிழ்நாட்டில். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான பணியாக இந்த தாசில்தார் பணி திகழ்கிறது. ஸோ இதான் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து வகையான பணிகளும் ஒரு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு வெள்ளம் இல்லைன்னா வந்து ஒரு வறட்சி இல்லைன்னா ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவர் தான் இருப்பார். இப்போ உதாரணம் TNPSC எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்க, TNPSC exam conduct பண்றாங்க அப்படின்னா அந்த எக்ஸாமை நடத்தக்கூடிய ஒரு தேர்வு அதிகாரியாக இருக்கக்கூடியவர் தாசில்தார் கீழே இருக்கக்கூடிய டெப்டி தாசில்தார், துணை வட்டாட்சியர். அவங்க தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் அவங்க தான் அங்க பொறுப்பு. ஒரு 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 இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மாவட்டத்துல ஒரு தாலுகுல ஒரு ஒரு குறு வட்டம் இல்லைன்னா ஒரு ஏரியால வந்து பாத்தீங்கன்னா அந்த எக்ஸாம் நடத்தக்கூடிய அதிகாரியாக விளங்குபவர் யாரு? துணை தாசில்தார். சோ எக்ஸாம் நடத்துறதா இருக்கட்டும், எலெக்ஷன் நடத்துறதா இருக்கட்டும், அப்புறம் இது போக வந்து பாத்தீங்கன்னா அரசு விழாக்கள் நடத்துறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா தாசில்தாருடைய பங்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு. ஓவரால் அட்மினிஸ்ட்ரேஷன், நீங்க வந்து இவர் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மட்டும் தான் இருக்கும் அப்படி கிடையாது. சிவில் சப்ளைஸ் உணவு வழங்கல் துறை, உணவு வழங்கல் துறையில வந்து பாத்தீங்கன்னா தாசில்தாருடைய பங்கு முக்கியமான பங்கு. சிவில் சப்ளைஸ் சொல்லிட்டு தனியாவே தாசில்தார் இருப்பாங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரேஷன் கார்டு விநியோகம் அவர் கண்ட்ரோல்ல வரும். சோ உங்களுக்கு அந்த கூட்டுறவுத்துறை அப்படி இருக்கக்கூடிய அந்த ரேஷன் கடைகளுக்கு உண்டான அந்த இடத்துல சிவில் சப்ளைஸ் சொல்லிட்டு ஒரு தாசில்தார் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் உள்ள வராரு, ரேஷன் கார்டு விநியோகம் அவர் கண்ட்ரோல்ல வருது. நீங்க வந்து எந்த துறையிலுமே வந்து பாத்தீங்கன்னா எல்லா இப்போ ஒரு அரசாங்க பள்ளிக்கூடம் இருக்கு, அந்த அரசாங்க பள்ளிக்கூடமும் வந்து பாத்தீங்கன்னா தாசில்தார் கண்ட்ரோல்ல வரும். எந்த நேரத்துல வரும்? எலெக்ஷன் டயத்துல. எலெக்ஷன் டயத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் டயத்துல அந்த ஸ்கூல்ல போய் அந்த ஓவரால் அட்மினிஸ்ட்ரேஷன் இவர் கண்ட்ரோல் தான் வரும். சோ சினிமா தியேட்டர், இப்ப சினிமா தியேட்டர்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா பிளாக் டிக்கெட் விற்கிறாங்க, போறாங்க வராங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா தாசில்தாரா போய் அங்க இன்ஸ்பெக்ட் பண்ணி நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் அவருக்கு உண்டு. அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து ஒரு மத சண்டை இல்ல ஜாதி சண்டை வந்துருச்சு, அங்க வந்து சண்டை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பீஸ் கமிட்டின்னு அப்பாயிண்ட் பண்ணுவாங்க, அதாவது அமைதி குழு. அந்த அமைதி குழுக்கு தலைமையேற்று நடத்துவார். ஒரு வில்லேஜா இருந்துச்சுன்னா அந்த விஏஓ தலைமையேற்று நடத்துவாரு, ஒரு தாலுகா இருந்துச்சுன்னா அந்த தாசில்தார் தலைமையேற்று நடத்துவார். சோ இந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு என்பதும் இவர்கள் கண்ட்ரோல வரும். அதான் ரொம்ப முக்கியமான ஒண்ணு. நம்ம வந்து போலீஸ்காரங்க வந்து சண்டையில வந்து சண்டையை தடுத்து அடிபட்டு எல்லாமே பண்ணி போலீஸ்காரங்க வந்து பிசிக்கலி வந்து போய் அவங்க நிறைய டேமேஜ் இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் நடத்தக்கூடிய பீஸ் கமிட்டி என்ற அமைதி குழு பேச்சுவார்த்தையில யார் தலைவரா இருப்பா? தாசில்தார் தலைவரா இருப்பாரு, விஏஓ தலைவரா இருப்பார். அந்த அளவுக்கு வருவாய்த்துறை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து துறைகளுக்கும் தாய் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான துறை, மதர் ஆஃப் ஆல் டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக அந்த கன்ஃபர்ட் ஐஏஎஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டஸ் வந்து வருவாய்த்துறையினருக்கு அதிகமாக வழங்கப்படுகிறது. இதுதான் வந்து functions of tahsildar and functions of revenue department. ஒரு வில்லேஜா இருந்தா விஏஓ, ஒரு குறு வட்டம் பிற்காவா இருந்தா ஒரு நம்முடைய ஆர்ஐ ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் அண்ட் ஒரு வட்டம் அல்லது தாலுகா இருந்தா தாசில்தார். இதுதான் அவருடைய முக்கியமான வேலைகள். நன்றி.